ஹாய், ஹலோ, வணக்கம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோத இருக்க மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் வர பிப்ரவரி 6 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கு. முதல் போட்டி நாக்பூர்ல நடைபெற இருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்து அணியோட அஞ்சு போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல இந்தியா விளையாடினாங்க. அந்த தொடரை இந்தியா 4-1 அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணியும் இருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஒரு நாள் தொடரை வென்று பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி முயற்சிக்கும் அப்படிங்கறனால ஒரு நாள் தொடருக்கான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. இந்த தொடர்ல நடைபெற இருக்க மூணு போட்டிகள் எந்தெந்த ஸ்டேடியத்துல எந்தெந்த டேட்ல நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ஒரு நாள் போட்டி பிப்ரவரி 6ஆம் தேதி நாக்பூர் விதர்பா கிரிக்கெட் அசோசியேஷன் ஸ்டேடியம்ல நடக்க இருக்கு. இரண்டாவது ஒரு நாள் போட்டி பிப்ரவரி 9 அன்னைக்கு கட்டாக்ல பாரபதி ஸ்டேடியத்துல நடக்க இருக்கு. மூன்றாவது ஒரு நாள் போட்டி பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு அகமதாபாத்ல நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல நடக்க இருக்கு. இந்த மூணு ஒரு நாள் போட்டிகளும் பகலிரவு போட்டிகளாக தான் நடைபெறும். இந்திய நேரப்படி பார்த்தோம்னா மதியம் 1:30 மணிக்கு இந்த போட்டிகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். இந்தியா இங்கிலாந்து ஒரு நாள் தொடர்ல பங்கேற்க இருக்க இந்திய அணி வீரர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா, கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிஷப் பந்த் அண்ட் ரவீந்திர ஜடேஜா.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.